அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து நம்ம வந்து சவுக்கு கன்று பயிரை பற்றி பார்க்க போகிறோம். கண்டிப்பாக எல்லோரும் வந்து பாருங்கள், எல்லா விவசாயியும் பாருங்கள். கண்டிப்பாக இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் நிறைய ஈல்டு எடுக்கலாம். இது எந்தெந்த பகுதியில் பயிர் வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா எல்லா பகுதியிலுமே பயிர் வைக்கலாம். இது எப்படி பண்ணுறது, இந்த செய்முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4க்கு 4 இடம் விட்டுக்கணும். இங்கே பாருங்கள், ஒரு கன்று எப்படி இருக்குன்னா 4க்கு 4 கேப்பில் இருக்குது. இந்த அளவுக்கு விட்டிங்கன்னா உங்களுக்கு கன்று நல்லா பெருக்கும். இது வந்து பயிர் வைக்கிறது வந்து 3 வருஷம் 4 வருஷத்தில் வந்து உங்களுக்கு ஈல்ட் ஆகிடும். என்ன ஒன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு நடுவில் நம்ம வந்து பணப்பயிரும் பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு 2 புழுதியாக ஓட்டிக்கிறோம். 2 புழுதி நல்லா ஆழ ஓட்டி அதில் வந்து கன்று இந்த மாதிரி நடுறோம். இந்த கன்றுலாம் எங்கே கிடைக்குதுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த டிஎன்பிஎல் அது மாதிரி அங்கே கொடுக்குறாங்க. இப்போ தனியாகவே வந்து பார்த்திங்கனாலே கார்டன் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இடத்துலையும் கிடைக்குது. இதில் நிறையா வகைகள் இருக்குது. அந்த வகைக்கு தகுந்த போல் நமக்கு ஒரு நிறைய வகைகளை நமக்கு எந்த வகை நம்ம ஏரியாவில் இருக்கோ அதை நம்ம பயிரிட்டுக்கலாம். அதை பற்றி வீடியோ வேணாலும் கண்டிப்பாக நம்ம போடலாம். இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 2 வருஷம் ஆகுது. இங்கே பாருங்கள், கரெக்டாக வந்து என் கை மொத்தத்துக்கு வந்துடுச்சு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்தில் 1.5 வருஷத்தில் அறுவடை பண்ணிக்கலாம். ஒரு ஏக்கருக்கு எத்தனை கன்று தேவைப்படும்னு கேட்டிங்கன்னா ஒரு 4000 கன்று 4500 கன்று உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். இந்த கன்று வந்து ஒரு கன்று எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஒரு 2 ரூபா 1.5 ரூபா அந்தந்த ஃபீடுக்கு தகுந்த போல் இருக்குது. அதுக்கு தகுந்த போல் நம்ம வாங்கிக்கலாம். இன்னொன்று வந்து இது வந்து நம்மளுக்கு சேதாரம் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சேதாரமே ஆகாது. உங்களுக்கு வந்து பெனிஃபிட்ஸ் தான். ஏன்னா வந்து தண்ணி வந்து மழை ஒரு தேவையான மழை பெஞ்சாலே போதும். தண்ணி இல்லை, எனக்கு வந்து தண்ணி பற்றாக்குறை, மானம் பார்த்த பூமி, கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து தண்ணியே இல்லாமல் இருக்குன்னா கண்டிப்பாக இந்த பயிர் நீங்கள் பண்ணலாம். தண்ணி அதிகமாக இருக்கிறதுல பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா பண்ணலாம். ஆனால் வந்து கொஞ்சம் அது பூமி வந்து ரொம்பவும் ஈரமாகவும் இருக்கக்கூடாது எந்நேரமும். அந்த மாதிரி பயிர் பண்ணுறது வந்து கொஞ்சம் சிரமமானதுன்னு சொல்லலாம். ஆனால் வளர்ச்சி நல்லாவே இருக்கும். உங்களுக்கு திடீர்னு ஒரு காற்று மழை வந்துச்சுன்னா அது தாங்கக்கூடிய சக்தியும் தேவை, ஈரப்பதமும் தேவை. எல்லாருக்கும் உள்ள பிரச்சனைகள் தான். இந்த மாதிரி கன்று சாஞ்சிருச்சுனாலும் நம்மளுக்கு வந்து பிரச்சனைகள் தான். இது வந்து கடைசி வரைக்கும் நம்ம நிமித்தி கட்டினாலும் வேஸ்ட்டு. இன்னொன்று வந்து நல்ல ஒரு பருவத்திலே நம்ம வந்து வெட்டினோன்னா நல்ல காசு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டன் வந்து ஒரு 8000 9000 கூட போகுது. ஒரு சில நேரம் நல்ல விலை போகுது. அது வந்து வியாபாரிங்களே வந்து நேரடியாக எடுத்துக்கிறாங்க. இதுக்கு நமக்கு தேவையான காசும் கொடுத்துட்றாங்க, அவங்க வெட்டி எடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பயிர் எடுத்து வந்து ரொம்ப நல்லது, நல்ல ஹீல்டு. இது நீங்கள் ஒரு 6 மாதம் கழித்து இது மாதிரி வந்து வரப்பு மடிக்கிறீங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி வரப்பு மடிக்கிறீங்க, மண் மடித்து விட்டுறீங்க. இதுதான் நம்ம பண்ண போகிறோம். ஒரே ஒரு தீனி வைப்பீங்க. தீனி வச்சிங்கன்னா அது பாட்டுட்டு வளர்ந்துட்டு இருக்கும். இது நம்ம அதிகம் வந்து அதாவது வந்து விவசாயிகளுக்கு அதிகமான வந்து ஆட்களும் தேவைப்படாது. இது நடவு நட போகிறீங்க, அதை விட்டால் மல்லாட்டை, அதை மணிலா சொல்லுவாங்க இல்லையா, அது போட்டுக்கலாம். அதாவது தரை உள்ள பயிரை, கொடி இல்லாமல் தரை உள்ள பயிரை போட்டுக்கலாம். அந்த மாதிரி போட்டு ஒரு 3 மாதத்தில் நம்ம ஈல்டு எடுத்துக்கலாம். ஒரு 8 மூட்டை ஒரு ஏக்கருக்கு விளைஞ்சா கூட நல்ல ஒரு போதுன்ற மாதிரி இருக்கும். இல்லையா உளுந்து போட்டுக்கலாம். அதுக்குள்ளேயே நம்ம போட்டு எடுத்துகிட்டு நம்ம இந்த களை கொத்தணும். ஒரு 60 நாள் களை கொத்தி அதுக்கடுத்து ஒரு 5 மாதத்துக்குள்ளே மண் அணைச்சிட்டு ஒரு 6 மாதம் 5 மாதம் ஆச்சுன்னா இது மாதிரி சைடு வந்து தரிச்சு விட்றணும். இந்த மாதிரி கணுவு கணுவாக வருது இல்லைங்களா, இதெல்லாம் தரிச்சு விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு மரம் பெருக்கும். இதை பாருங்கள், இதெல்லாம் தரிச்சு விட்ருக்காங்க பாருங்கள். இது மாதிரி மரம் பெருக்கும், ஹைட்டும் வேகமாக ஓடும். இல்லைன்னா கிளை கிளையாக போகும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு மரம் கிளை தான் அதிகமாக இருக்குமே தவிர பெருக்காது. கண்டிப்பாக இது மாதிரி நீங்களும் வந்து சவுக்கு விவசாயம் பண்ணுங்கள். இது நம்ம வந்து ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு தான். இது நீங்கள் கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு 5 ஏக்கர் 4 ஏக்கர் இருக்குது, நான் என்னால் பார்த்துக்க முடியல, ஏதாவது வந்து பயிரும் வைக்கணும், ஆனால் வந்து என்னால் முடியலன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து ஒரு ஆளை போட்டு நீங்கள் மாட்டு போகலாம். ஏன்னா இதில் வந்து எதுவுமே நீங்கள் அவங்கள தவறாக நீங்கள் எண்ண முடியாது. நீங்கள் பயிர் போட்டு அந்த பயிருக்கான அவங்களுக்கு நீங்கள் மாட்டு வெட்டி எடுத்துகிட்டு போய்ட்டுருக்கலாம். இதில் வந்து அந்த மாதிரி ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஒரு 10 ஏக்கர் 15 ஏக்கர் போகிறவங்களுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட்ஸு. எனக்கு 10 சென்ட் 20 சென்ட் தான் இருக்குன்னா கண்டிப்பாக போடலாம். ஏன்னா மரம் வந்து என்ன மரம் இருக்கோ அதுக்கு தகுந்த போல் தான் காசு கொடுக்க போகிறாங்க. இப்போ இதில் வந்து 4000 மரம் போட்டாலும் 4000 மரமும் வந்து நம்மளுக்கு ஒரே மாதிரியாக இருக்குன்னு சொல்ல முடியாது. இதில் ஒரு எப்படியும் ஒரு 500 மரம் 600 மரம் கழித்து கட்டுற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு தகுந்த போல் தான் வந்து விலையும் இருக்கும். அதனால் வந்து ஒரு 4000 மரம் இருக்குன்னு வியாபாரிங்க அப்படியே கொடுத்துட மாட்டாங்க. அந்த மரம் எத்தனை முட்டு இருக்குது, எத்தனை முட்டு 25 அடி முட்டு வரும், எத்தனை 10 அடி முட்டு வரும், அப்புறம் வந்து இல்லை சாதா வந்து விறகுக்கு எவ்வளோ போகும் அப்படின்ற மாதிரி நிறையா இருக்குது. இந்த வெத்தலைக்கெல்லாம் கட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி குச்சி தான் வெத்தலைக்கெல்லாம் வந்து கொடி ஏற்றத்துக்கு கட்டுவாங்க, அதுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி நிறையா இருக்குது. அதுக்கு தகுந்த போல் தான் உங்களுக்கு டன்னேஜுக்கு கணக்கு பண்ணிப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு ஒரு நல்ல விளைச்சல்னால் ஒரு 55 50 டன்னு கூட வரும். கொஞ்சம் சுமாரான விளைச்சல்னால் கொஞ்சம் ஒரு 5 டன்னு 10 டன்னு அடி வாங்கும். அதுவும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பன்னிலாம் வந்து நோண்ட ஆரம்பிச்சிருது. அதனாலே வந்து நிறையா கன்றுகள் சேதாரமாகுது. பக்கத்தில் போட்டிருக்காங்க பாருங்கள். பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் இது ஒரு 6-7 மாதம் கன்றுன்னு வச்சிங்களேன். எப்படி பாருங்கள் பன்னி எந்த அளவுக்கு நோண்டி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி ஆகிறதுனால விவசாயிகளுக்கு ரொம்ப பாதிப்பு தான். இதை பாருங்கள் எவ்வளோ நிமித்தி நிமித்தி கட்டியிருக்காங்கன்ட்டு பூரா பாருங்கள் பன்னி எவ்வளோ நோண்டி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி நடக்கும். விவசாயிங்கள்லாம் எல்லாமே கஷ்டத்தையும் அனுபவிச்சு தான் ஆகணும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க, முடிஞ்ச ஒரு பெல் பட்டன் அமைக்கிறேங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நிறைய பார்க்கலாம் விவசாயத்தை பற்றி. உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக அது வீடியோ போடுவோம். நன்றி, பாய் பாய்.